அதாவது கௌர முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வந்து இன்றைக்கி ஐசியூவில் இருக்கிறாரு அவர் சுகையினம் என்னென்னா இந்த நாட்டில் வந்து பொருளாதார சக்கள் காரணத்தினால இந்த நாட்டுக்கு நன்மைகளை செஞ்ச ஒரு ஜனாதிபதி ஒரு தலைவர் அந்த முறையில் கட்சி சார்பற்ற முறையில் வந்து இன்றைக்கி வந்து அவர் சுகமாகணும் அவர் ஏன்னா இது வந்து நீ நீதிமன்றத்துக்கும் அதுக்கான எதிர்ப்பான இது இல்லை அவர் சுகமாகணும் அவர் கூடி கூடிய சீக்கிரம் அவர் வீட்டுக்கு வந்து சேரணுங்கிறதுக்கு மக்கள் இது வந்து ஒன்றா அவருக்கு பூஜையை செஞ்சிடும் கைதை வந்து அது ஒரு சட்டத்துக்கு கீழே கொண்டு வரலாம் அது எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது ஒரு நாட்டில் வந்து லஞ்சம் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தால் அவங்கள எது வேணுமாலும் அரசாங்கத்தின் சட்டம் மூலமாக தீர்மா இது பண்ணிக்கலாம் அதே நேரத்தில் கடந்த காலங்களில் கூட ம மைத்ரிபால சிறிசேனா அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் மூலமாக வந்து ச சட்டத்துக்கு முன் வந்திருக்காரு அதே அடிப்படையில் இவரையும் செஞ்சிருக்கலாங்கிற ஒரு கருத்து தான் மக்கள் மத்தியில் இருக்குது இன்னொன்று சமூகத்துக்கு இந்த மக்களுக்கு இந்த நாட்டுக்கு அவரோட்டு இந்த தலைமைத்துவம் முக்கியமாக இருந்துச்சுங்கிறது தான் எங்கோட்டு காரணம் அதுக்காக நாங்கள் எது எந்த விதத்துலேயும் நீதிமன்றத்துக்கு எதிராகவோ இல்லாட்டி அவங்க விட்டு சட்ட நடவடிக்கை எதிராகவோ நாங்கள் இந்த இதுகளுக்கு போகலை அவருக்கு ஏன் நாங்கள் இந்த இதை செய்கிறோம்னா எங்களுக்கு வீடு திட்டம் வந்து காணி உறுதி பத்திரம் கொடுத்தாரு அது இல்லாமல் நிறையா உதவி செஞ்சு கொடுத்துருக்காரு இன்னொன்று என்னென்னா வீட்டில் இருக்க மக்களுக்கு அசகசம் சல்லி கொடுத்துருக்காரு அந்த உதவிக்காக தான் அவர் செஞ்ச உதவிக்காக தான் நாங்கள் வந்து இப்படி ஒரு பூஜையை செஞ்சுருக்கோம் அவர் சீக்கிரமாக குணமாட்டிக்கிட்டோன்னு வேண்டிக்கிறோம் கஷ்டத்தை இல்லை தான் நாங்கள் என்ன கேட்டால் எங்கள் வீட்டில் ஒரு ஆள் மாதிரி தான் ரணில் செய்ய அவர் நாங்கள் நினைக்கிறோம் என்னென்னு கேட்டால் இந்த நாடு அந்த நேரத்தில் பெரிய கஷ்டத்தில் போணுச்சு சிறிலங்காவை வந்து அந்த நேரத்தில் யாருமே கை தூக்கி உதவி செய்யலை ரணில் விக்ரமசிங் ஐயா தான் இது நானே நான் மாறம் எடுத்து நான் இந்த மக்களை நான் நல்லபடியாக கொண்டு வரேன்னு இந்த இதை நிறைய அவருக்கு இந்த நோய் வந்தது உண்மையுமே கடவுளுக்கு நாங்கள்னே அவர் நல்லபடியாக திரும்பி அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து நல்லபடியாக அவர் வரணும்